நவராத்திரி திருவிழா நாடு முழுவதும் உற்சாகமாக தொடங்கியுள்ள நிலையில் சென்னை பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ படவட்ட அம்மன் கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் உமாமோகன் தலைமையில் நடைபெற்ற நவராத்திரி நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுவாக நவராத்திரியில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் ஒன்பது படிகளில் கொலு பொம்மைகளை வைத்து வழிபடுவது வழக்கம். பாடியில் உள்ள படவட்டம்மன் ஆலயத்தில் அம்மனின் உருவங்களும் திருக்கல்யாணம், ரிஷிகள், மகிஷாசூர மர்த்தினியின் உள்ளிட்ட பொம்மைகளை குழுவாக வைத்து வழிபட்டு வருகின்றனர். எட்டாவது நாளாக நவராத்திரி விழா நடைபெற்றது. விழாவிற்கு அம்பத்தூர் உதவி ஆணையர் ஜாண்டி ரூபன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் குழந்தைகள் சிவன் வேடமணிந்து பாடலுக்கு அழகாக நடனமாடி காண்போரை கவர்ந்தனர். மேலும் குழந்தைகள் பரதநாட்டியத்தில் தெய்வ பாடல்களுக்கு நடனமாடியும் தெய்வ பாடல்களை பாடியும் வழிபட்டனர். சிறப்பாக நடனமாடியும் பாடல் பாடிய குழந்தைகளுக்கு அம்பத்தூர் உதவி ஆணையர் ஜான்டி ரூபன் பாராட்டு சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி பாராட்டினார். குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.